Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி வீடியோ எதை பற்றினா, இப்போ பார்க்குறது ஒரு பொக்கே சாமந்தி தான். அது ஒரு டப்புக்குள்ளே, ஒரு அகலமான ஒரு டப்புக்குள்ளே இந்த செடியை வந்து வச்சு நம்மளுக்கு பொக்கே மாதிரி வச்சு வளர்த்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அகலமான ஒரு டப்பு தான். இந்த டப்பில் வந்து ஒரு செடி இல்லைங்க, இதில் ஒரு 5-6 செடி வந்து நட்டு வச்சுட்டு அது கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டதால் இந்த மாதிரி பொக்கே மாதிரி ஒரு கூடை சாமந்தின்னு சொல்கிறாங்க தமிழில் இதுக்கு. அந்த மாதிரி சாமந்தி நம்ம வளர்க்கலாம். எப்படி வளர்க்கணுன்றத இந்த நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். நான் இந்த சாமந்தி செடியை வந்து பதியம் போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. இந்த டப்புக்குள்ளே தான், டப்புக்குள்ளே செடி இருக்குது. அந்த செடி இருக்கிற டப்புக்குள்ளே தான் நிழலில் இந்த கட்டிங்ஸ், ஸ்டெம் கட்டிங் எடுத்து வச்சு நான் பதியம் போட்டு ஒரு 1.5 மாதம் ஆகுது. இது கொஞ்சம் ஒரு அரை அடி உயரத்துக்கு நல்லாவே வளர்ந்துருக்குது. இந்த சாமந்தி செடிகளை தான் எடுத்து வச்சு நான் உங்களுக்கு வந்து பொக்கே சாமந்தி எப்படி வளர்க்கணுன்றத நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதை நான் பாட்டிங்கும் பண்ணி காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். இந்த டப்பு வந்து எனக்கு பழைய டப்பு தான். ஏற்கனவே நான் அந்த செடியை வச்சுருந்தேன். அதிலே இப்போ நான் பாட்டிங் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு அகலமான டப்பு எடுத்துக்கிட்டு ஹோல்ஸில் நம்ம இந்த மாதிரி கல் போட்டுக்கிட்டு, இது வந்து என்னுடைய வீட்டில் செஞ்ச கம்போஸ்ட் தான், வெஜிடபிள் கம்போஸ்ட்டு. இந்த கம்போஸ்ட்டு நீங்கள் ஃபுல்லாகவே கூட போட்டு இந்த செடியை வளர்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து பதியம் வந்து கம்போஸ்ட்லேருந்து இந்த சாமந்தி செடி நான் வளர்த்து காமிச்சிருக்கேன். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குது. என்கிட்ட வந்து இப்போ பாதி டப்புக்கு நான் இந்த வெஜிடபிள் கம்போஸ்ட்டை நான் போட்டுக்கிறேன். நம்ம மண் வந்து இப்போ அதிகமாக நம்மளுக்கு தேவைப்படாது. நம்ம கடையில் நிறைய பேர் காசு கொடுத்தா வாங்குறோம். இந்த மாதிரி நம்ம கம்போஸ்ட் வீட்டில் செய்யும்போது இதை வந்து நம்ம பாட்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் இது கார்டன் சாயில் தான், இது ஏற்கனவே யூஸ் பண்ண கார்டன் சாயில். அதில் வந்து மணல் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். மணல் வந்து சாமந்தி செடியெல்லாம் வந்து கொஞ்சம் மணல் சேர்த்துக்கிட்டோம்னா, கோகோபீட்டை விட மணல் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். வேர் வந்து நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகி வரும். இது கொஞ்சம் ஃபைபர் ரூட் மாதிரி வரும், ஜல்லி வேர் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு வரும். அதனால அது மணல் கலந்தீங்கன்னா உங்களுக்கு வேர் நல்லா படர்ந்து உங்களுக்கு செடிகள் நிறையா வளர ஆரம்பிக்கும். அடியில் கம்போஸ்ட் போட்டுட்டேன். அதுக்கு மேலே வந்து இந்த கார்டன் சாயிலை எடுத்து முக்கால் டப்பு அளவுக்கு போட்டுட்டேன். போட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டு முதல்ல வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்தால் உங்களுக்கு செடி வைக்கும்போது உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடி போகாது. இது வந்து ஹோல்ஸ் ஏற்கனவே இந்த டிஸ்போசபிள் கப்பில் வந்து நான் இது பதியம் போட்டு வச்சுருக்கேன். இதுவும் நான் வந்து இந்த செடி பதியம் போட்ட மண்ணு கூட வெஜிடபிள் கம்போஸ்ட் தான். உங்களுக்கு வந்து நார்மல் மண்ணை விட இந்த கம்போஸ்டில் வந்து ஃபாஸ்ட்டாகவே வந்து ரூட் பிடிச்சி நம்மளுக்கு வளர ஆரம்பிச்சிருது. இது வந்து இப்போ பாருங்கள், வேர் எடுக்க முடியல, அவ்வளோ டைட்டாக நல்லா சுற்றிக்கிட்டு இருக்கு, பண்டலாக இருக்குது. இந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி அகலமான ஒரு டப்பு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது வளர வளர உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கூடை மாதிரி, அது பொக்கே மாதிரி உங்களுக்கு வந்து வளர்ந்து பூக்களை கொடுக்கும். இந்த பதியம் போட்ட எடுத்து செடியிலேயே இந்த சின்ன செடியிலே பட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. 2-3 செடியில் சீக்கிரமாகவே க்ரோ ஆகிடுங்க. இது இங்கே கம்போஸ்ட் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஸ்டெம் கட்டிங் எடுத்து வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். வேர் பிடிச்சி பூக்கள் வர ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். இப்போ வந்து இப்போ சம்மர் சீசன்றதால நீங்கள் பாட்டிங் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நம்ம பதியம் போடலாங்க. பதியம் போடலாம். ஆனால் வந்து சம்மர் சீசனில் வந்து நம்ம செமி ஷேடில் வச்சுக்கலாம். மற்ற நாள்லாம் வந்து நம்ம நார்மலான ஒரு கிளைமேட் கண்டிஷனில் வச்சு நம்ம வளர்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கிடைக்கிற வந்து இந்த கம்போஸ்டில் வந்து நம்ம பண்ணும்போது உங்களுக்கு பூக்களும் நிறைய வரும். அடுத்தது சீக்கிரமாக வேர் பிடிச்சி வளர்ந்துருங்க.
என்கிட்ட சாமந்தி செடி ஒன்றே ஒன்று தான் இருந்தது. நான் இந்த மாதிரி நிறைய ஸ்டெம் கட்டிங் எடுத்து வச்சு வச்சு நான் வந்து இப்போ நிறைய ஒரு சாமந்தி செடியை நான் என்னோடய டெரஸ் கார்டனில் வளர்த்துட்டேன். லாஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வாட்டி வந்து நிறைய ஒரு பக்கெட் நிறைய, அதாவது 20 லிட்டர் பக்கெட் நிறைய நான் வந்து சாமந்தி பூக்களை நான் ஹார்வெஸ்ட் பண்ணேன். இந்த மாதிரி தான் நம்ம வந்து பதியம் போட்டு போட்டு நிறைய செடிகளை வளர்க்கலாம். இது ரெண்டாவது ஒரு டப்பு. இதுலேயும் நான் வந்து பதியம் போட்டு வச்சது தான். இதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அரை அடி உயரத்துக்கு இந்த செடி இருக்குதுங்க. நார்மலாக சாமந்தி செடிக்கு வந்து மண் கலவையும் பார்க்கும்போது செம்மண்ணில் நல்லாவே வளருங்க. அது என்கிட்ட வந்து இந்த இதுவும் செம்மண்ணு தான். இது ஏற்கனவே நான் வந்து இதில் செடி வச்சுருந்ததால் அந்த பழைய மண்ணையே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போதைக்கு நான் வந்து இது மணலும் வெஜிடபிள் கம்போஸ்ட்டும் இந்த பழைய யூஸ் பண்ண இந்த மண்ணே தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வந்து வர்மி கம்போஸ்டோ இல்லைன்னா வந்து கோகோ பீட்டு எது வந்தாலுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருந்தது இது மூணு மட்டும் தான், சிம்பிள் தான். இப்போ நான் காமிக்கிறது சின்னதாக நான் இப்போ பூ பூத்தது இல்லையா லாஸ்ட் மந்த்து, அந்த பூ பூத்தது செடி மேலெல்லாம் அந்த ஸ்டெம்மெல்லாம் நான் கட் பண்ணிட்டேன். அது கூட சும்மாவே எடுத்து நான் நட்டு வச்சேன். அதுலேயும் வேர் பிடிச்சி இந்த மாதிரி செடி வந்திருக்குது. இதில் வந்து எதுவுமே வேஸ்ட்டுன்னு நம்ம தூக்கி கட் பண்ணி போடுறோம் பார்த்தீங்களா, அதை கூட எடுத்து நீங்கள் நட்டு வச்சா கூட வேர் பிடிச்சி வளர்ந்தது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு செடியை நான் காமிச்சிட்டேன். மெல்லிசான ஒரு தொடப்பு குச்சி அளவுக்கு தான் இருந்தது அந்த தின்னு, அந்த திக்னஸ்ஸு. அந்த செடி இது காமிக்கிறாங்க, அதுவும் வேர் பிடிச்சி நல்லாவே வளர்ந்துருக்கு. இது ஒரு செடி இருந்தாலே உங்களுக்கு வந்து வீடு பூரா உங்கள் டெரஸ் பூரா உங்களுக்கு வந்து சாமந்தி செடி நல்லாவே வளர்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மண் வந்து ரொம்ப லூஸாக இருக்கணும், உதிரியாக இருக்கணும். கட்டி கட்டியாக கிளே மாதிரி இருந்துச்சுன்னா, களிமண் மாதிரி இருந்தால் அது வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு டைம் ஆகும். அதில் அதிகமாகவும் உங்களுக்கு வந்து செடிகள் வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது ஈஸியாக வளர்கிற செடி. மண் வந்து நம்மளுக்கு சாயில் ப்ரிப்பரேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ பாட்டிங் பண்ணியாச்சு. இந்த செடியை வந்து நான் வந்து ஒரு செமி ஷேடில் தான் வைக்க போகிறேன். இப்போ நல்ல வெயில் அடிக்குது, அதனால் நான் ஓப்பன் டெரஸில் எடுத்து போய் வைக்கல. நான் கீழேயே நிழலே கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் துளிர் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து மாடியில் எடுத்து போய் வைப்பேன். நம்ம இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த பாட்டில் இந்த செடியை எடுத்து தான் நான் அந்த பெரிய டப்பில் நான் வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். இப்போ இந்த சின்ன டப்லேயும் இந்த கம்போஸ்ட் கொஞ்சம் நான் போட்டுட்டேன். இதில் கொஞ்சம் மண் ஏற்கனவே இருந்த கார்டன் சாயிலையும் நான் போட்டுக்கிறேன். இதில் தான் வந்து நான் அந்த பாட்டிங் பண்ணியிருக்கேன் இல்லையா, வளர்ந்த அந்த செடிகளை பதியம் போட்ட செடியை, அதனுடைய செடிகள் வந்து நுனி பகுதியை நான் கட் பண்ணி எடுத்து வந்து இதில் நட்டு வைக்க போகிறேன். எதுக்கு கட் பண்ணுறேன்னா, இப்போ இந்த செடியோட நுனி பகுதியை கட் பண்ண கட் பண்ண தான் புது தளிர்கள் வரும். அதாவது இந்த எண்டை வந்து கட் பண்ணும்போது இது வளரும் இல்லையா, ரெண்டு பக்கமும் ரெண்டு செடி வளரும், ரெண்டு கார்னர் ரெண்டு கணுல இருந்து. அந்த ரெண்டு செடி வளரும் போது அதையும் கட் பண்ணும்போது நாலு பிரான்ச்சஸ் வரும். நாலு பிரான்ச்சஸும் வந்து நம்ம வளர்ந்தது வரும்போது அதை கட் பண்ணோம்னா எட்டாக வரும். இப்படி நம்ம வளர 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 நம்ம அந்த முனையை வந்து கட் பண்ணி விட விட அடர்த்தி ஆகினே வரும். இதுக்கு பேரே வந்து தொட்டி சாமந்தி, அதாவது பொக்கே சாமந்தின்னு சொல்கிறோம். பொக்கே மாதிரி அடர்த்தியாக வளர்த்தோம். அதனால தான் இந்த பெரிய பெரிய டப்பில் வந்து இந்த செடிகளை வந்து ஒரு 10 செடி கிட்ட இதில் நட்டு வச்சுருக்கிறேன். இது வளர்ந்துச்சுன்னா ஒரு அடர்த்தியான ஒரு பொக்கே மாதிரி ஆகிடும். பூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது தூக்கி போடாமல், அந்த முனைப்பகுதியை வந்து நம்ம தூக்கி போடாமல் இதிலிருந்தும் நம்ம செடிகளை வளர்க்கலாம். இப்போ நான் இந்த எண்டை வந்து இந்த நுனிப்பகுதியை வந்து இதுலேருந்து நான் பாட்டிங் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாளில் வந்து துளிர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருக்கும். நம்மளுக்கு இஷ்டப்பட்டால் இதே மாதிரி இன்னும் ஒரு டப்பில் வந்து நம்ம ஒரு பொக்கே சாமந்தியை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இல்லைன்னா ஒவ்வொரு செடியை எடுத்து ஒவ்வொரு பாட்டில் நம்ம நட்டு வச்சோம்னா ஏகப்பட்ட செடிகள் நமக்கு வரும். இதுலேருந்து நம்ம மல்டிப்ளை பண்ணி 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 நம்ம டெரஸ் பூரா, நம்ம வீடு பூராவே வெறும் சாமந்தி தோட்டமாகவே வளர்க்கலாங்க. என்கிட்ட ஒரு சாமந்தி இருந்து இப்போ ஏகப்பட்ட சாமந்தி செடிகள் வந்து இந்த வருஷம் நல்லாவே பூ வந்து எனக்கு ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இதேமாதிரி நீங்களும் வளர்த்து பாருங்கள். எந்த மாதிரி உரம் இருந்தாலும் இதுக்கு கொடுங்க, செமி ஷேடில் வைங்க. இந்த சாமந்தி செடி வளர்ப்பு மற்றும் பதியம் வீடியோவை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.